ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு குல்பி ஐஸ் தான் செய்ய போகிறோம். நம்மளே நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான முறையில் செய்ய போகிறோம். வாங்க, இது எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குல்பி ஐஸ் பண்ணுறதுக்கு மோல்டு இன்றைக்கி நமக்கு தேவைப்படாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் செய்ய போகிறோம். அதுக்காக 3 கிளாஸு, 3 ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு, கொஞ்சமாக அலுமினியம் ஃபாயில் ஷீட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நான் எடுத்திருக்கேன்னா, முந்திரி, கொஞ்சமாக பாதாம், பிஸ்தா, வால்நட் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக குங்குமப்பூ, 1 கிளாஸ் அளவுக்கு பசும்பால், காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல நட்ஸு, இது கூட நீங்கள் வந்து வேறு என்னென்ன நட்ஸு தேவைப்படுதோ அது கூட சேர்த்துக்கலாம். இந்த நட்ஸை நல்லா இதை அரைச்சி, இது வந்து கொஞ்சம் ஃபுல்லாக வந்து மையாக அரைக்க முடியாது, கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும், பரவாயில்ல. இதை அரைச்சதை இதுக்குள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து இதில் வந்து 1 கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இன்னொரு 1/4 கிளாஸ் அளவுக்கு பாலும் சேர்த்துருக்கேன். 1.25 கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு தேவையான அளவு சுகர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பால் எடுத்து இதில் வச்சிடலாம். நம்ம பால் ஏற்கனவே காய்ச்சின பால் தான், அதனால தான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். நீங்கள் புதுசாக செய்ய போகிறீங்க அப்படின்னா பால் நல்லா பொங்கி கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறமா தான் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணணும். நம்ம பாலை காலையிலே வாங்கி நல்லா இது பண்ணியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் வந்து நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இதை வந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா இது வத்தி வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம எவ்வளோ வச்சோம் இப்போ பாருங்கள், நல்லா வத்தி வந்திருக்கு. நல்லா பார்க்கவே நல்லா சூப்பராக சுருண்டு வந்துருச்சு. நல்லா திக்காகவும் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சாச்சு. ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே வந்து மோல்டில் ஊற்ற வேண்டாம். இதை வந்து நம்ம ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மையாக அரைக்க முடிஞ்சால் அரைங்க, இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் இந்த நட்ஸ்லாம் அங்கங்கே இருக்குது அப்படின்னா நமக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். இது வந்து நான் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்ததை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். பாருங்கள், நம்ம இன்றைக்கி வந்து 1.25 கப்பில் வந்து இந்த கப்பில் 1.25 கப் எடுத்தோம். இப்போ வந்து நமக்கு 3/4 கப் அளவு தான் வந்திருக்கு. இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற 3 கிளாஸில் வந்து சேர்த்துக்கலாம். 3 கிளாஸில் சேர்த்துட்டு இதை வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக அலுமினியம் ஃபாயில் ஷீட்டை வந்து எல்லாமே ஒரே மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த அலுமினியம் ஃபாயில் ஷீட்டை இது மேலே வச்சு அப்படியே கவர் பண்ணிட வேண்டியதான். இது வந்து உங்களுக்கு கஷ்டமே இல்லை. இது மாதிரி மேலே வச்சுட்டு கையை வச்சு லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதும், நல்லா ஷேப்பாக நல்லா சூப்பராக மூடி வந்துடும். இந்த மாதிரி மூடி எல்லாத்தையுமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பண்ணதை இப்போ வந்து நம்ம ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வந்து இதுக்குள்ளே வந்து நம்ம இப்போ வந்து வைக்க போகிறோம். அதுக்காக வந்து ஒரு வீட்டில் இருக்கிற கத்தியிலே குட்டி கத்தியாக பார்த்து வைக்கணும். நம்ம பெரிய கத்தி யூஸ் பண்ணிங்கன்னா ஓட்டை வந்து பெருசாக விழுந்துடும். அதனால் சின்ன கத்தியை வச்சு லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டால் போதும். இதுக்கப்புறம் நம்ம ஸ்டிக்கை இது மேலே வச்சோன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக நல்லா அழகாக உள்ளே போயிடும்.
பாருங்கள், நல்லா ஓட்டை போட்டுக்கிட்டாச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டிக்கை வச்சு அந்த நம்ம போட்டிருக்கோம்ல கட் பண்ண இடத்துல இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து நமக்கு ஐஸ்கிரீம் வந்து தயாராகிடுச்சு. இதை ஃப்ரீசரில் எடுத்து வைக்கிறது தான். நான் வந்து ஓவர் நைட் வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா சூப்பராக திக்காயிருக்கு. இந்த அலுமினியம் ஃபாயிலை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம இப்படியே இதை வந்து எடுத்தோம்னா எடுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு இதை வச்சு ஒரே ஒரு செகண்ட் வச்சுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னாவே போதும். இந்த மாதிரி சூப்பராக வந்துடுது பாருங்களேன். ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஜாலியாக சாப்பிட்டோம். இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்மளே நம்ம வீட்டில் செய்கிறதுனால நமக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு குல்ஃபி ஐஸ் எப்படி வந்திருக்குன்றதை நம்மளோட கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன்.